சுவாதியிடம் லேப்டாப்பில் உள்ள தகவல்களை அழிக்கும்படி மிரட்டிய நண்பர்கள், பகீர் தகவல். சுவாதியின் செல்போனை ராம்குமாரிடம் இருந்து கைப்பற்றியதாக போலீஸ் சொல்கின்றது. ஆனால் அவரது லேப்டாப் பற்றி இதுவரை எந்த பேச்சும் இல்லை. செல்போனில் இருந்த விஷயங்கள் என்ன என்ற தகவலும் வெளிவரவில்லை. லேப்டாப் பற்றி பேச மறுக்கிறது போலீஸ் தரப்பினர். பெங்களூரு நண்பர்கள் சுவாதியை அடிக்கடி அந்த லேப்டாப்பில் உள்ள தகவல்களை அழிக்கும்படி கூறி மிரட்டியதாக சுவாதியின் நண்பர்கள் சிலர் இந்த வழக்கின் ஆரம்பத்தில் தெரிவித்தனர் என்கின்றார்கள். அப்படியானால் அந்த தகவல்கள் என்ன என்பது இன்னமும் கேள்விக்குறியாக உள்ளது. ராம்குமாருடன் விடுதியில் தங்கி இருந்து அவருக்கு உதவிகள் செய்தவர் என்ன ஆனார்கள்? கொலைக்கு பயன்பட்டதாக கண்டுபிடிக்கப்பட்ட ஆயுதம் கர்நாடக மாநிலத்தில் பயன்படுத்தப்படுவது என்று முதலில் சொல்லப்பட்டது. பெங்களூருக்கும் இந்த அரிவாளுக்கும் தொடர்பு உள்ளது. சுவாதியின் டிசம்பர் மாதம் முகநூல் பக்கத்தில் நீ என்னை முந்திக் கொள்வதற்குள் நான் உன்னை முந்திக் கொள்வேன், நான் ஏமாற மாட்டேன் என்றொரு பதிவை சுவாதி போட்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்படியானால் அவருக்கு மிரட்டல் இருந்தது யாரால்? எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.